வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு தேடல் இருக்கு. அது என்னன்னா உண்மையான முழுமையான திருப்தி. அந்த ஒரு நிறைவை எப்படி அடையிறதுன்னு Srimad Bhagavatam ரொம்ப அழகா நமக்கு வழிகாட்டுது. வாங்க, அந்த பாதையில நம்ம ஒன்னா சேர்ந்து பயணிக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை தேடித்தானே ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் நிரந்தரமா இருக்கா? இன்னைக்கு ஒன்னு சந்தோஷத்தை கொடுக்குது, ஆனா நாளைக்கு அதுவே இல்லாம போயிடுது. அப்போ அந்த முழுமையான குறையவே குறையாத திருப்தி அது எங்க தான் இருக்கு? இந்த ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில தேடிதான் நம்மளுடைய இந்த விளக்கம் அமைய போகுது.
ஆச்சரியமா இல்லையா? இந்த கேள்விக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே Srimad Bhagavatam ஒரு தெளிவான பதில வச்சிருக்கு. அதுக்கு பேர் தான் பரதர்மம். சிம்பிளா சொல்லணும்னா நமக்கெல்லாம் ஒரு உன்னதமான தொழில், ஒரு கடமை இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ அந்த பதில கொண்ட ரொம்பவே புகழ்பெற்ற ஸ்லோகம். சவ் வை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹைதுக்கேப்ய பிரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் ஸ்கந்தம் இரண்டாவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகமா வருது. வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆழமான அர்த்தத்தை நாம ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
தர்மம்னு கேட்டோனே நமக்கு மதம் இல்லனா புண்ணியம் சம்பாதிக்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. ஒரு உதாரணத்துக்கு, தண்ணியோட தர்மம் என்ன? குளிர்ச்சியா இருக்கிறது. நெருப்போட தர்மம் சூடா இருக்கிறது. அதே போல நம்ம ஆத்மாவோட உண்மையான இயல்பான தர்மம் என்னன்னா பரமபுருஷனான பகவானுக்கு அன்பு தொண்டு செய்யறது தான். இத உணர்ந்து செய்யறது தான் நம்ம எல்லாருடைய உன்னதமான கடமை.
சரி, அந்த கடமையை எப்படி செய்யறது? அதுக்கு வழிதான் பக்தி. பக்திங்கிறது வெறும் கோவில்ல போய் சாமி கும்பிடுற சடங்கு மட்டும் இல்ல, அது ஒரு தூய்மையான அன்பு. ஒரு குழந்தை எப்படி தன்னோட அம்மா அப்பா மேல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு காட்டுதோ, அந்த மாதிரி பகவான் மேல அன்பு காட்டி சேவை செய்யறது தான் உண்மையான பக்தி.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த பக்தியில ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன்ஸ் இருக்கு. முதல்ல அது அகைதுகியா இருக்கணும். அப்படின்னா என்ன? கடவுளே எனக்கு இதை கொடு, அதுக்கு பதிலா நான் இதை செய்யறேன்னு ஒரு டீல் போடுற மாதிரி இல்லாம, எந்த ஒரு சுயநலமும் இல்லாம சுத்தமான அன்புக்காக மட்டுமே செய்யறது. ரெண்டாவது, அது அப்ரதிஹாத்தா. அதாவது நம்ம லைஃப்ல நல்லது நடந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் இதை நிறுத்தவே கூடாது, கண்டினியூஸா பண்ணணும். இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் அது உண்மையான பக்தி.
பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டு பாதைகள் இருக்கு. ஒன்னு புலனின்பங்களை தேடி போற பாதை. இது தற்காலிகமா ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் கடைசில துன்பத்துல தான் முடியும். பாகவதம் இத ஒரு நோய இன்னும் அதிகமாக்குற மாதிரி அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பாதை பக்தி தொண்டு பாதை. இது நித்தியமானது, முழுமையான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இதுதான் அந்த நோய்க்கான உண்மையான மருந்து. இதுதான் நமக்கு முழுமையான திருப்தியை கொடுக்கும்.
சரி, நாம இந்த பக்தி பாதையில நடக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நமக்கு என்ன கிடைக்கும்? இதோட ரிசல்ட்ஸ் உடனடியா தெரியுமா? அடுத்த ஸ்லோகம் இதுக்கு ஒரு அற்புதமான பதில சொல்லுது. ஆமா, ஞானமும் வைராகியமும் தானாவே வரும்னு சொல்லுது.
வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதः ஜனயத்யாஷு வைராக்கியம் ஞானம் சயத் அஹேதுகம். இது 7வது ஸ்லோகம். பகவான் வாசுதேவர், அதாவது நம்ம கிருஷ்ணர் மேல நம்ம பக்தியை செலுத்தும் போது ரெண்டு விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. அது என்னன்னு பாப்போமா?
இது உண்மையிலே ஒரு மேஜிக் மாதிரி தான் வேலை செய்யுது. பாருங்க, நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்ய ஆரம்பிச்ச உடனேயே ரெண்டு விஷயங்கள் நமக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிடும். ஒன்னு ஞானம். எது நல்லது, எது கெட்டது, எது பெர்மனன்ட், எது டெம்பரரி, இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளாரிட்டி கிடைக்கும். ரெண்டாவது வைராக்கியம். அதாவது இந்த உலக பொருட்கள் மேல இருந்த ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அது தானாவே குறைய ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் நம்ம தனியா முயற்சி பண்ண வேண்டியதில்ல. இது பக்தியோட நேச்சுரல் பை ப்ராடக்ட்.
இங்க ஞானம்னு சொல்றது ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி வெறும் புத்தக அறிவில்ல. இது இந்த மெட்டீரியல் உலகம் பத்தியும் ஸ்பிரிச்சுவல் உலகம் பத்தியும் ஒரு முழுமையான புரிதல். இந்த ஞானம் நாம கஷ்டப்பட்டு யோசிச்சு கொண்டு வர்றதும் இல்ல. சூரியன் வந்தா எப்படி இருட்டு தானா விலகுதோ அது மாதிரி பக்தி நம்ம மனசுல வரும்போது அறியாமைங்கிற இருட்டு விலகி ஞானம்ங்கிற வெளிச்சம் தானாவே வரும். வைராக்கியம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா உட்கார்ந்துடுறதுன்னு நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அது பில்குல் இல்ல. உண்மையான அர்த்தம் என்னன்னா, தாழ்வான அந்த உலக விஷயங்கள் மேல இருக்கிற பற்று குறைஞ்சு உன்னதமான ஆன்மீக விஷயங்கள் மேல ஈடுபாடு அதிகமாகிறது. சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு ஒரு நல்ல பிரியாணி கிடைச்சிட்டா பழைய சோறு மேல இருக்கிற ஆசை தானா போயிடும் இல்லையா, அது மாதிரி தான் இது. சிலர் நினைக்கலாம் பக்தி எல்லாம் கொஞ்சம் அறிவு குறைவா இருக்கிறவங்களுக்கானது, அறிவாளிகளுக்கு ஞான மார்க்கம் தான் சரின்னு. ஆனா பாகவதம் என்ன சொல்லுது தெரியுமா? எல்லா ஆன்மீக பாதைகளோட உச்சக்கட்டமே பக்தி தான் ரொம்ப தெளிவா சொல்லுது. இது பாருங்க, ரொம்ப எளிமையானது, ஒரு சின்ன குழந்தை கூட செய்ய முடியும். அதே சமயத்துல மிகப்பெரிய ஞானிகளாலையும் அடைய முடியாத அளவுக்கு ரொம்ப உன்னதமானது.
இப்போ நாம நம்ம விளக்கத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த பக்தி பாதையில நடக்கிறது, அதனால கிடைக்கிற ஞானம், வைராக்கியம், இது எல்லாமே கடைசியில நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்கும்? நம்மளோட ஆரம்ப கேள்விக்கான இறுதி பதிலுக்கு தான். நம்ம மொத ஸ்லோகத்தோட கடைசி வரிய ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பாருங்க. யயாத்மா சுப்ரசீததி. இதோட அர்த்தம், எதனால் ஆத்மா முழுமையான திருப்தி அடைகிறதோ. அந்த எதுங்கிற கேள்விக்கு பதில்தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தடைப்படாத பக்தி தொண்டு. இதுதான் Srimad Bhagavatam நமக்கு கொடுக்கிற பெரிய வாக்குறுதி. இதுதான் நாம தேடி அலைஞ்ச அந்த முழுமையான திருப்தி. இந்த ஒரு வழியில மட்டும்தான் நம்ம ஆத்மாவுக்கு உண்மையான நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கும்.
ஸ்ரீமத் பாகவதத்தோட இந்த ஆழமான கருத்துக்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நாம சேர்ந்து கத்துக்கலாம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த விளக்கத்தை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.